ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malli சீரியலில் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எது நடக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம் நினச்சோமோ அதே தாங்க இப்போ நடந்துரும் போல் இருக்குது. ரொம்பவே பயமாக இருக்குது. இந்த சுடர் வந்து பக்கா ஒரிஜினல் ரேணுகாவாவே நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியும் மனோகரும் அப்படியே ஸ்டன்னாகி போய் நின்றுட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு ஆக்டிங் சொல்ல முடியல. ஒரிஜினல் ரேணுகாவை மாதிரியே நடிக்கிறாங்க. அப்படியே எனக்கு அப்படியே பொம்மை மாதிரி இருந்தால் எனக்கு உணர்ச்சிகளை வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எல்லாம் தாலி கட்டாமல் வச்சுருந்தா அதுக்காக நான் எதுக்கு உயிர் வாழணும், நான் போய் சாகிறேன்னு சொல்லிட்டு பக்கா ஆக்டிங்க அப்படியே ஒரிஜினல் ரேணுகாவையே வந்து உரிச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க ஃபேஸில் தான் அப்படின்னு பார்த்தா அப்படியே அவங்களுடைய ஆக்டிங்கும் வந்து ஒரிஜினல் ரேணுகா மாதிரியே இருக்குது. இதுக்கப்புறம் ஒன்றும் வேலைக்கு ஆகாதுங்க. Malli சட்டு புட்டுன்னு ஏதாவது ஒரு பக்கா பிளானை போட்டு இந்த சுடரை வந்து வசமாக ஆதாரத்தோட கையும் களவுமாக பிடிச்சி நம்ம விஜய் கிட்ட ஒப்படைச்சா மட்டும்தான் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். இவங்க ஏதோ ஸ்டெப் எடுக்கல, எனக்கு வந்து கடவுள் மேலே நம்பிக்கை இருக்குது, விஜய் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து டைலாக் சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்கு ஆக போகிறதில்ல. ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுத்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பயங்கர கிரிமினல் இந்த சுடர் அப்படின்றது நல்லாவே தெரியும். இதில் கூட இன்னொரு பக்கா கிரிமினல் ராஜி, ரஞ்சிதா எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சுடரை வந்து மேலே ஏற்றி உக்கார வைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் Malli எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே துரத்தணும் அப்படின்றது மட்டும்தான். மல்லியை துரத்திட்டு அதுக்கப்புறம் இந்த ரேணுகான்ற பேரில் இருக்கிற சுடரை வந்து ஈஸியாக துரத்திடலான்ற பிளான் ராஜி ரஞ்சிதாவோடது. ஆனால் இந்த சுடர் வந்து டேரா போட்டுடலாம் இங்கேயே அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம மனோகர் வந்து நல்ல ஸ்டெப் தான் எடுத்தார். ஆனால் டூப்ளிகேட் போலீஸை வர வைக்கிறதுக்கு பதிலாக ஒரிஜினல் போலீஸையே நம்ம மனோகர் வர வச்சிருந்தாரு அப்படின்னா இன்னும் இத்தையோட வந்து முடிஞ்சிட்ருக்கோம் இந்த சுடரோட கதை. ஆமாங்க, டூப்ளிகேட் போலீஸ் அப்படின்றதுனால தான் வந்து இது வந்து டூப்ளிகேட் போலீஸு, இது பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். இதே ஒரு விஷயத்த இந்த சுடரோட போட்டோவை மட்டும் நேராக ஒரிஜினல் போலீஸ்கிட்ட எடுத்துகிட்டு போயிட்டு காமிச்சா கண்டிப்பாக அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. இவ ஏன்னா தேடப்படுற குற்றவாளிகளில் ஒருத்தி தான் இந்த சுடர். அப்படிப்பட்ட கிரிமினல்லாக இருக்கிறாங்க இந்த சுடர். ஸோ அப்படி இருக்கும்போது ரேணுகாவோட போட்டோவை மட்டும் நேராக போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க வந்து இங்கே தான் இருக்காங்க, இவங்க வந்து கிரிமினலா அப்படி இப்படின்னு விசாரிச்சாவே தெரிஞ்சிடும், ஆமாம் இவ வந்து பக்கா கிரிமினல் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொன்னால் போதும், இந்த வீட்டில் தான் இவ இருக்கா, இவ எங்கள் வீட்டு பொண்ணு வந்து ஒருத்தி இறந்துட்டா, அவளை மாதிரி இங்கே வந்து சேர்ந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு யாராவது ஒருத்தர், நம்ம அன்னபூர்ணி அம்மா ஏன் இதில் இன்னும் என்ட்ரி கொடுக்கலன்னு தெரியல. ஏன்னா மல்லிக்காக அந்த அளவுக்கு பாடுபடுறவங்க நம்ம அன்னபூர்ணி அம்மா தான். அப்படி இருக்கும்போது மல்லியோட வாழ்க்கையே இங்கே போயிடும் போல இருக்கு. அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஸோ மாஸ் என்ட்ரி கொடுத்து நம்ம அன்னபூர்ணி அம்மா நேராக போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு இந்த ரேணுகா இந்த சுடரோட போட்டோவை காமிச்சு அவள் இங்கே தான் இருக்கா பிடிச்சிக்கோங்கன்னு சொல்லி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சால் போதும், நேராக வீட்டுக்கே ஒரிஜினல் போலீஸ் வந்து வாடி அக்கா வாடி சுடர், உன்னதாண்டி இவ்வளோ நாளாக தேடிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு கையில் விலங்க மாட்டிக்கிட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போயிடுவாங்க.
ஏன்னா நம்ம மல்லிக்கு கன்ஃபார்மாக தெரியும் இவ வந்து கிரிமினல் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அன்னபூர்ணிமா இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சு நம்ம மல்லியோட வாழ்க்கையை காப்பாற்றினா ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.